வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா ஸ்ரீலங்கால இருந்து ஒரு முக்கியமான விடயம் என்னென்றால் ஒன்று பகிரப்பட்டிருக்கிறது அதாவது வந்து ஒரு வைத்தியசாலை ஒன்றுக்குள்ள நான் நினைக்கிறேன் அது பெரும்பாலும் கிழக்கு மாகாணம் தான் நினைக்கிறேன் இந்த மாகாணம் என்று தெரியவில்லை ஒரு வைத்தியசாலை என்று ஒன்றில் ஒரு பாதிக்கப்பட்ட நோயாளியின் உறவினர்கள் என்று தான் அதை பெரும்பாலும் எதிர்பார்க்கிறேன் அவர்களால் எடுக்கப்பட்ட வைத்தியசாலை ஓட்டுக்குள்ள எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ ஒன்று முகத்தலங்கள்ல முகப்புத்தகங்களில் பயிரப்பட்டு எனக்கும் டைப் பண்ணப்பட்டது ஸோ அது சம்பந்தமாக ஒரு சில கருத்துக்களை பொதுமக்களுக்கு முக்கியமாக எடுத்து கூற விரும்புகிறேன் அந்த விதத்திலே இப்போது நீங்கள் அந்த வீடியோவை நீங்கள் இதில் பார்க்கலாம் හරි වෙන ඊට පස්ස මන කරන්න ඕනේ හරි මම ඩිරෙක්ටත්තක් කියල කතා කරන්න මං හදිට හිරුටිව සෙරස දෙවිස හැම එකටම නවා මීදියවලට කියලවයි ම ඔන්න බොන්න මගේ කෝල්ටකවට බලන්නට හැම චැල්ල එකකටම කියලව මෙතන්ටාවේ ගෝල කන්න බලුවට එක්කෝ කියන්නට ඕන කරන්නට බෑමේ රෙද්ද කියලා ඒනම් අපි වෙන ස්පිට්ල එකට යනවා. නම ගල්ලබ කිය න්ට හගොල කරන්න රදි ට නන්න රි ඕගොල කරන්න හැ ඔගොල න්නවාන ඔගොලගේ රාජ රි න න ස්තිිංින්න් ප ොල කන්ට මෙතැන ටිකට් පල කියන්න ඕන ර කෞදේ හෞදේ ූ කවද න්න. ඇයි ඒයට එට බරිදි මැතන්ට එයාගෙටවාට්ටුව තිෙන්න්න කියන්ට මෙතනයා ප්‍රස්නැ කියල එඩ කියන්ට ඉල්ලල්ල එක වා ගාමිනිි කලපත් ඉග හරසොල්ල ඇගටා හුණ පෙන්දල මගතා කරන්නට ඔගොල කරන්න ජල්තරයන්න මෙතන ඉති ඒ මඩං ඒ මඩක් තෙලිපෝ නම්බස් ීන ඔොලන්ට කලින්ම කියන්න තිබ්බා අපිට මේක කරන්න බෑ එන්ද එපා කියලා ඒන මෙතන් ගෙනනල්ල ෆාස්ටිං කියලා ඒ මනුසවා මෙචතසර බටකින්ට තියලා දැන් කියනෝ කරට පෑ කියලා ඉති වෙන හොනා කරටද? கேகா நவாண்டது பாடு ண்டாக்கே யண்டாக்கே தே பாடு இடக்கரண்டண்டு ஐ இல்ல டிட வெற்ற இங்கக்கண ொக்கமான කියந்த பேஜயல அ! ෙ රම් එකට ටකෝ ම් බලාගන්න ඔවොල් ෝටික අරික ස්පෙශල් එමිස් වා වග කියන්න මඕන කෙනා වාතමා වැටිපුරම මෙ මේකට වග කියන්න ඕනි මේ තුන්වැනිි පාරස්සතු කරවන්නයොගොල්ලෝ දවසත් දෙකන් එ තුන්න්නේෙනිි පාර අයන පාර එම හම පාරම පාස්තින් කියීවන්න අහමත් ශේලා කියීනෝ කරන්ට බෑ කියලා මහර මගුල් අන්ට මේක කරංච ෑාපිට කියල ව්වා අපි වෙන මොනාදි තුමක් කනවා හරි! ඇමෝටම සාධාන්න තුමාක්්‍ය කතා කරන්නේ. ම ක් හ ම ස් ය ෙෙන්න්නේ ොක්ත්මට ටන්න්න ම ඩෙක්ට හම්ෙල ම ෞක්‍ය ම ති දත්වන් ල මිල් දන්නම් ඒක ෙන මතාව මෙතනමය ගොලන්ට කියලන අන්ඩෝන. එට පස්සයපපු ලෙඩ්ඩු යවනවා එයා විතරත් යං ඉන්න.

ගాමి ල ేత తా කරන්න. ఫోన్ ే పట తింద <milionized> . ఏ ట చ ర కత න්න ాత య తల. இந்த வீடியோ சம்பந்தமாக தான் நான் உங்களுடன் கதைப்பதற்கு முக்கியமாக உங்களுக்கு தெரியும் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இருந்து இன்று வரை என்னுடைய முன்னேற்றத்துக்கு காரணம் வைத்தியசாலையில் நடக்கின்ற தரம் குறைவான சேவைகள் அலட்சிய போக்குகள் அது தவிர ஊழல்கள் அது தவிர வைத்திய மாபியாக்கள் என்று சொல்லப்படுகின்ற சாதாரண நோயாளிகளை தங்களுடைய பிரைவேட் சனலிங் சென்டர்ஸுக்கு கூப்பிடுகின்ற டெக்னிக்கலை பாவிக்கின்ற விஷயங்கள் சம்பந்தமாக நான் பொதுமக்களிடம் கதைத்ததால் மட்டுமே பொதுமக்களால் விரும்பப்பட்டு ஒரு உண்மை சொல்பவனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு பொதுமக்கள் என்னை பாராளுமன்றம் அனுப்பி வைத்திருப்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும் அந்த வகையிலே இலங்கையிலே முக்கியமாக தமிழர் முஸ்லீம் அதாவது தமிழர்கள் வாழ்கின்ற அல்லது தமிழ் பேசும் மக்கள் வாழ்கின்ற பகுதிகளிலே இந்த வைத்தியர்களுக்கு எதிரான ஒரு அலை என்னால் உருவாக்கப்பட்டது போன்று உருவாக்கப்பட்டாலும் நூறுக்கு எண்பது தொண்ணூறு விதமான வைத்தியர்கள் அந்த அலைக்குள் அகப்பட்டதுதான் உண்மை ஏனென்றால் இதுவரை காலமே யாருமே கதைக்காத ஒரு விடயத்தை வைத்தியனாக நான் கதைத்த பொதுமக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள் பொதுமக்கள் அதனை பின்பற்றினார்கள் அதை பின்வழியில் நின்றார்கள் என்பதுதான் உண்மை ஆனால் இந்த சம்பந்தப்பட்ட வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும் அங்கே இரண்டு பக்கங்களும் வைத்தியசாலை தரப்புகளிலும் அது தவிர நோயாளர் தரப்புகளிலுமே இப்போது இந்த வீடியோக்கள் காரணமாக குற்றங்கள் இழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது இழைக்கப்பட்டிருக்கிறது அது சம்பந்தமாக சற்று ஆராய்வம் இலங்கையிலே எந்த வைத்தியசாலையிலே சாலையிலாவது நோயாளர்களை வீடியோவோ படம் எடுக்கக்கூடாது அல்லது வைத்தியசாலைக்குள் தொலைபேசி பாவிக்கக்கூடாது என்பது தொடர்பான ஏதாவது சட்டங்கள் ஆக்ட் இருக்கிறதா என்று பார்த்தால் சட்டங்கள் இல்லை ஏதாவது சர்க்குலர்ஸ் அல்லது வந்து சட்டங்களை பிரயோகிக்கின்ற அடிப்படையில் ஏதாவது சுகாதார அமைச்சினால் இதுவரைக்கும் சர்க்குலர்ஸ் வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு வைத்தியசாலை நிர்வாக அதிகாரியாக நான் படித்ததிலிருந்து நான் புரிந்து கொண்டது அப்படியான ஒரு சர்க்குலோசம் இதுவரைக்குமே பொதுமக்களுக்கு விளங்கப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு வைத்தியசாலை நிர்வாக அதிகாரி நடவடிக்கை எடுக்கக்கூடிய என்ற அடிப்படையில் எது குற்றம் எது குற்றமில்லை என்பது சம்பந்தமான எந்த ஒரு சர்க்குலோசோ அல்லது இன்டர்னல் சர்க்குலோரோ இருக்கட்டும் அல்லது சுற்றறிக்கைகள் எதுவுமே இதுவரை வெளியிடப்படவில்லை இப்போது உங்களுக்கு தெரியும் வடக்கிலும் கிழக்கிலும் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக விழித்துக் கொண்டிருக்கிறார்கள் வைத்தியர் எதனை செய்யலாம் வைத்தியர் எதனை செய்யக்கூடாது சம்பந்தமான தெளிவான ஒரு அறிவொன்றினை பொதுமக்கள் பெற்றிருக்கிறார்கள் அந்த தெளிவான அறிவை மெருகூட்டும் விதமாகத்தான் இந்த உதாரணமாக இந்த வீடியோவை நான் நிட்டு உங்களுக்கு ஒரு சில விடயங்களை ஒரு வைத்தியராகவும் ஒரு வைத்தியசாலை நிர்வாகியாகவும் ஆனால் பொதுமக்களால் அதிகம் விரும்பப்படுகின்ற ஒரு வைத்தியனாகவும் வைத்திய நிர்வாகியாகவும் ஒரு காலத்திலே சாவச்சேரியிலே என்னுடைய என்னை வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்ற வேண்டாம் என பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கூடியிருந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்து ஒரு மிக சுமூகமான நிலையில் அந்த ஆர்ப்பாட்டம் நிறைவு பெற்றது உங்களுக்கு நன்றாகவே தெரியும் அதன் வரலாறுகளை சற்று தேடிப்பாருங்கள் அப்படி இருக்கும் போது நான் இப்போது முக்கியமாக கிடைக்க கிடைக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் ஒரு வைத்தியசாலை வைத்தியரின் பங்கு என்ன ஒரு தாதியரின் பங்கு என்ன அங்கே தொழிலாற்றுகின்ற மற்ற ஊழியர்களுடைய பங்கு என்ன மூன்று ஒரு வைத்திய அதிகாரியின் பங்கு என்ன சுகாதார அமைச்சின் பங்கு என்ன ஒரு மக்களுக்கு சிறந்த வைத்திய சேவை வழங்குவதற்குரிய பங்குகள் என்ன என்ன ஆறாவதாக ஒரு பொதுமகனாகவோ ஒரு நோயாளியாகவோ அவர்களுடைய பங்கு என்ன என்பது சம்பந்தமாக மிக தெளிவாக உங்களுக்கு நான் ஒரு சில விளக்கங்களை ஏனெனில் இந்த தீப்பொறி ஆரம்பிக்கப்பட்டது என்னால் ஆகவே இந்த தீப்பொறி பிழையாக பற்றி ஒரு காட்டையே விடக்கூடாது என்பதற்காகவே இந்த வீடியோவை நான் முக்கியமாக தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள் ஏனென்றால் இது சம்பந்தமான அறிவு பொதுமக்களுக்கும் வைத்தியர்களுக்கும் வைத்தியசாலை அதிகாரிகளுக்கும் முக்கியமாக சுகாதார அமைச்சுக்கும் இப்போது நாடாளுமன்றத்துக்கும் இது சம்பந்தமான ஒரு தெளிவான அறிவு இருக்க வேண்டும் என்பது தனியினுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் முதலாவதாக பார்ப்போம் ஒரு வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் ஒரு வைத்தியசாலையிலே வேலை செய்கின்ற கனிஷ்டரக ஊழியர்களின் கடமை என்ன அவர்கள் ஏழு மணிக்கு காலமைக்கு வேலைக்கு வர வேண்டும் அவர்களுடைய ஷிப்ட் அடிப்படையில் அவர்கள் ஏழு மணிலிருந்து ரெண்டு மணி மட்டும் வேலை செய்யலாம் ரெண்டு மணிலிருந்து ஏழு மணி மட்டும் வேலை செய்யலாம் அல்லது ஏழு மணிலிருந்து அடுத்த நாள் காலமை ஏழு மணி வரைக்கும் வேலை செய்யலாம் அவர்கள் ஒரு நோயாளர்களுக்கு ஒரு வைத்தியர் சிகிச்சை வழங்குவதற்குரிய அடிப்படை உதவிகளை அவர்கள் வைத்தியசாலையிலே செய்ய வேண்டும் கிளீன் பண்றதுல இருந்து ஒரு நோயாளர்கள் ஒரு வைத்தியருடைய சர்ஜரி ஆபரேஷன் நடக்கைகள் ஒரு அசிஸ்ட் இருந்து எல்லாமே அவர்களுடைய தொழில் அடக்கப்பட்டிருக்கிறது ஆனால் அது சம்பந்தமாக அவர்களுடைய தொழில் என்ன என்ன இல்லை என்பது சம்பந்தமான தெளிவான சேர்க்குலர் இருக்கிறதா என்று கேட்டால் கேள்விக்குறிதான் அது சம்பந்தமாக தேடி பார்க்க வேண்டும் ஆனால் ஏதோ தங்களுக்கு தெரிந்த அடிப்படையில் ஒவ்வொரு வைத்தியசாலையிலும் ஒவ்வொரு விதமாக அவர்கள் தங்களுடைய தொழிலை நிறைவேற்றி கொண்டிருப்பார்கள் என்றால் உண்மை முக்கியமாக வடக்கு கிழக்கில் ஒரு ஒரு வாராகவும் உங்களுக்குமே தெரியும் குடும்ப வைத்தியசாலையில் எங்களுடைய வைத்தியர் ஒருவரை வெளியேற்றுமாறு கணிச ரக சுகாதார ஊழியர்கள் தொடர் தொடர்ச்சியாக சுகாதார தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு மேல் மாடியில் இருந்து குதிப்பதற்கு முக்கிய சம்பவங்கள் கூட உங்களுக்கு தெரியும் ஞாபகம் இருக்கலாம் இப்போது அவர்களுடைய அவர்களுடைய கடமைக்கு அடுத்ததாக வைத்திய தாதிய உத்தியோகர்கள் இருக்கிறார்கள் இந்த வைத்திய தாதிய உத்தியோகர்கள் யார் என்பது எடுத்து பார்ப்பீர்களே ஆனால் மூன்று மா மூன்று வருடங்கள் வேதனத்துடன் அவர்களுடைய பயிற்சியை நிறைவு செய்து கொண்டு ஒரு தாதிய உத்தியோகத்தராக டிப்ளோமா கற்க நிறையின் மூலம் அவர்கள் தாதிய உத்தியோகத்தர்களாக உள்வாங்கப்படுகிறார்கள் காலத்துக்கு காலம் ஏலவெளிலே சுகாதாரம் உயிரியல் படிப்பித்தவர்களும் எடுபட்டதுண்டு சில காலங்களிலே தாதியர்களுடைய பற்றாக்குறை காரணமாக இவர் நர்சிங் ட்ரைனிங் ஸ்கூல் என்று சொல்வார்கள் அதிலே ஏல பயோ படிக்காதவர்கள் கூட எடுக்கப்பட்டது சாத்தியங்கள் கூட இவர்களுடைய மூன்று மாத டிப்ளோமா நெறி என்பது இவர் தாதியர் ஒரு தாதியர் நர்சிங் ஸ்டாஃப் என்ற அடிப்படையில் தான் இவர்கள் வருவார்கள் நர்சிங் ஆபீசர்ஸ் என்ற அடிப்படையில் இவர்கள் வருகிறார்களா என்று கேட்டால் அது சம்பந்தமான எனக்கு தெரிந்த விளக்கத்தையும் பிற்பாடு கூறுகிறேன் இவர்களுடைய தொழில் என்னவென்றால் ஒரு ஒரு வைத்தியசாலையிலே கட்டிலில் இருக்கின்ற விதிப்புகளை மடித்து ஒரு நோயாளியை இறக்கி அவரை குளிக்க வார்த்து ஒரு நோயாளிக்கு உடுப்பை மாத்தி விட்டு அதுதான் அதுதான் நைட்டிங் தத்துவம் தத்துவம் நோயாளியுடைய பெட்ஷீட்டை மடிப்பதிலிருந்து அதன் பிறகு நோயாளியினுடைய சாப்பாடு நோயாளியுடைய உணவு அவர்கள் வேற ஏதாவது அத்தியாவசிய தேவை இருந்தால் செய்வது அது சம்பந்தமாக தான் உண்மையாகவே வைத்தியசாலையில் இருக்கின்ற என்பது சொல்லுகிறது அது சம்பந்தமாக வேணுமென்றால் வைத்தியசாலை சேர்குலர்ஸ் எடுத்து அது சம்பந்தமான தெளிவான வீடியோ ஒன்றை நீங்கள் கொமெண்ட் பண்ணுங்கள் தேவை என்று சொன்னால் ஒரு தாதிய உத்தியோகத்தரின் கடமை என்ன கடமை அல்லாதவை எவை என்று ஆனால் உங்களுக்கு தெரியும் கனியுலா போடப்படுகின்ற கையுடைய நாளங்களிலே ஊசியை குற்றி கனியுலா ஏற்றுவது மற்றது தருகின்ற மருந்துகளை ஏற்றுவது என்பது வைத்திய தாதியர்களுடைய சேவையாண்டு கேட்டால் அது சம்பந்தமாக இன்னும் தெளிவாக ஆழமாக எங்களுடைய பழைய பார்க்கணும் எனக்கு தெரிந்த அடிப்படையில் அது ஒரு வைத்தியருக்குரிய கடமை ஒரு வைத்தியர் தான் கனியுலா போடணும் அதாவது வந்து வீணி பங்கன் சொல்வார்கள் ஒரு வெயினை வெட்டி உள்ளுக்குள்ளே அதாவது ஊசியை குத்தி உள்ளுக்குள்ளே அனுப்புகின்ற தொழிலை அந்த வேலையை ஒரு வைத்தியர் தான் செய்ய வேண்டும் என்பதுதான் எனக்கு தெரிந்த வரைக்கும் உள்ள அடிப்படையான சர்க்குலர்ஸ் அல்லது அவர்களுடைய டேம் ஆஃப் ரிஃபரன்ஸ் சம்பந்தமான எனது அறிவு அது சம்பந்தமாக மேலதிக வேண்டும் என்றால் நான் பார்த்து சொல்கிறேன் அப்போது உங்களுக்கு தெரியும் எல்லா வைத்தியசாலையும் கனிமலா போடுவது நேர்ஸ் தானே என்றால் அது ஒரு நடைமுறை அல்லாத ஒரு நடைமுறை அல்லாத நர்சண்டா போடுகின்ற ஒரு நிலைமை ஒன்றை காலத்துக்கு காலம் கிட்டத்தட்ட இருபது முப்பது வருடங்கள் பிராக்டிஸ் பண்ணப்பட்டு அதுவே வந்திருக்கிறது ஆனால் பழைய சர்க்குலர்ஸ் படி எனக்கு தெரிந்த வரைக்கும் ஒரு கனிவுலா போடுவது ஒரு இன்ஜெக்ஷன் அடிப்பது ஒரு வைத்தியருடைய கடமை அது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் அதை மாற்றி இருந்தால் நல்லது மாற்றுவதாக இருந்தால் சுகாதார மத்தியில் அது சம்பந்தமான விளக்கங்களை கூறி நாங்கள் சம்பந்தமான ஒரு நடவடிக்கை ஒன்றை எடுப்போம் எனக்கு தெரியும் அப்படி இல்லை அதற்கு பிறகு ஒரு வைத்தியருடைய கடமை என்ன என்றால் அவர் எட்டு மணியிலிருந்து நாலு மணி மட்டும் சாதாரண கடமை நேரங்களில் பன்னெண்டுலேருந்து ரெண்டு மணி மட்டும் அவர்கள் பிரைவேட்டுக்கு போக முடியாது சாப்பிடுவதற்கு வெளியால் போகலாம் எட்டு மணியிலிருந்து பன்னெண்டு மணி மட்டும் ரெண்டு மணியிலிருந்து நாலு மணி வரைக்கும் நோயாளர்களை அவர்கள் அதாவது அட்மிஷன் வந்த உடனே அதாவது அட்மிஷன் வித் இன் மினிட்ஸ் இருபது நிமிடங்களுக்கு அவர்களை பார்க்க வேண்டும் என்ற இருக்கிறது அது சரியானுல சுகாதார அமைச்சு வழங்க வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அது வைத்தியர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் ஒரு வைத்தியர் வந்து ஒரு இன்டர்ன்ஷிப் தொடங்கும் போது அவர்களிடையே புத்தகமாக கொடுக்கப்பட வேண்டும் என்றது என்னுடைய அடிப்படை கோரிக்கை நாங்கள் அதை வைத்திய சுகாதார அமைச்சு செய்யாவிட்டால் கூட நாங்கள் அதை செய்வோம் அதை நாங்கள் ஒரு உந்துகோளாக இருப்போம் என்றால் மருத்துவத்துறை எனது எனது ஆழமான விருப்பத்துக்குரிய பாடம் சட்டத்துறையும் கூட அட்மினிஸ்ட்ரேஷனும் கூட சொல்லிக்கொண்டே போகலாம் அந்த வகையிலே மருத்துவத்துறையை விட்டு எனது பாதை விலகி செல்வதை நான் எப்போதுமே விரும்புவதில்லை என்னால் மருத்துவத்துறைக்கு ஏதாவது செய்ய முடிந்தால் ஒரு உண்மையான மருத்துவ சேவையை பொதுமக்களுக்கு வழங்குவதற்கு என்னால் செய்ய முடிந்தால் நான் அது சம்பந்தமாக எல்லா வகையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் வடக்கு மாகாணத்திலே மாஸ்டர் பிளான் இல்லை என்பதை நான் கேட்டுவிட்டு நான் யோசித்த விட அக்ரிகல்ச்சரிடம் அடுத்த டிசிசி மீட்டிங்கிலும் அது மற்றது ரோட் டெவலப்மெண்ட் அசோசியேஷன் அடுத்த டிசிசி மீட்டிங்கிலும் கேட்பதை விடுத்து அவர்கள் இதுவரை செய்த வேலைகளை ஒப்பிட்டு பார்த்து இனிமேல் செய்யாத வேலைகளை எல்லாம் அவர்களை வைத்து அவர்களுடைய மாஸ்டர் பிளானை தயாரிப்பு என்பது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் அது அரசியல் சார்ந்தது அல்ல அது ஒரு மக்கள் நலன் சார்ந்தது அதுக்கு எந்த அளவு அரச ஊழியர்கள் விரும்புகிறார்கள் என்பது ஒரு கேள்விக்குறி பட் நாங்கள் அதை ஒரு ஒரு பொலிசி டெவலப்மெண்ட் அதாவது ஒரு பொலிசியாக மாற்றம் பொலிசி என்று சொன்னால் சுகாதார அமைச்சு அரசாங்கத்தின் கொள்கையாக மாற்றுகின்ற ஒரு விடயத்துக்கு நாங்கள் அதை கொண்டு செல்வோம் அது சம்பந்தமாக மீண்டும் ஆறுதலாக உரையாடுகிறேன் இப்போது வைத்தியருடைய கடமை அது தவிர உங்களுக்கு தெரியும் அப்ப இரவில் வைத்தியர்கள் வேலை செய்வதில்லையா நாலு மணிக்கு எல்லா வைத்தியர்களும் போனார் எங்களுடைய சுகாதார சேவை என்பது ஒரு தெளிவாக சொல்வதனால் அத்தியாவசியமான எசன்ஷியல் சர்வீஸ் இங்கே நாங்கள் சொல்ல முடியாது எனக்கு காஜலா இருக்கு ஆகவே நான் ஒரு வைத்திய நான் ஒரு நோயாளியை பார்க்க மாட்டேன் நான் என்று படம் பார்க்க போகணும் இன்றைக்கி பிரைவேட் பிராக்டிஸ் இருக்கிறது ஆகவே நோயாளியை பார்க்க மாட்டேன் என்று இந்த வைத்தியரும் கூற முடியாது தான் அவர்கள் ஓர்த்தெடுக்கிறார்கள் சத்தியபிரமும் எடுக்கிறார்கள் வைத்தியசாலையில் கூட அவர்களுடைய அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய கூறுகள் உள்ளதுக்குரிய காரணம் ஒரு நோயாளி மெடிக்கல் ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில் இலங்கை மருத்துவ அதிகார சபையில சர்க்குலர்ஸ் கைட்லைன்ஸ் அது சம்பந்தமாக இருக்கிறது சம்பந்தமாகவும் நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஃபுல் வீடியோ ஒன்றை போடுகிறேன் அப்போது பொதுமக்கள் மருத்துவ சேவை என்றால் என்ன மருத்துவர்கள் இதை செய்யலாம் இதை செய்ய முடியாது சம்பந்தமான தெளிவான கூட நான் உங்களுக்கு போட்டுக்கொள்கிறேன் இப்போது பார்ப்போம் ஒரு தாதிய உத்தியோகத்தர் ஒரு மைனஸ்டாப் ஒரு மருத்துவர் ஒரு ஒரு மருத்துவ நிர்வாகி ஒரு மருத்துவ நிர்வாகியாக வரும்போது ஒரு வைத்தியசாலைக்கு பொறுப்பு வைத்தியசாலைக்கு பொறுப்புன்றது வைத்தியசாலைக்கு மட்டுமல்ல அந்த சமூகத்தினுடைய பொறுப்பாளியாகவர் ஒரு சமூகத்தின் சுகாதாரத்தை மேம்படுத்தி வைத்திருக்கிற கடமை ஒரு வைத்திய நிர்வாகி தவறுவாராக இருந்தால் அந்த வைத்திய நிர்வாக அந்த வைத்தியசாலையை நாடுகின்ற அவ்வளவு நோயாளிகளுமே சுகாதார சீகேடின்மையை நே நேரிட் நேர்கொள்ள நேரிடும் அதனால் ஒரு சமூகத்தின் முக்கியமான தூங்கள்ல இவன் எந்த வைத்தியசாலை யாழ்ப்பாணமோ மட்டக்களப்போ பேராதனையோ கண்டியோ இந்த வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டாலும் அங்கே இருக்கின்ற வைத்தியசாலை நிர்வாக அதிகாரி என்பவர் நீதிமன்றத்தின் நீதிபதியை போன்று அதே அளவுடைய பொறுப்புள்ளவராக கடமை உள்ளவர்களாக மக்களுடைய சுகாதாரம் உயிர் சம்பந்தமாக பேணுவதற்குரிய சகல பொறுப்பு குரலும் உள்ள ஒரு அதிகாரியாகத்தான் ஒரு மருத்துவ வைத்தியசாலை அதிகாரியாக அதனால்தான் நான் மக்களின் கொண்ட அக்கறையால் நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் என்பதை அதாவது மருத்துவ நிர்வாகம் என்பதை விரும்பி எக்ஸாம் எடுத்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மொத்தம் நூற்றி பத்தொன்பது பேர் எக்ஸாம் எடுத்த சிறப்பு போட்டி பரீட்சையில் நாலாவது ரேங்காக வந்தனர் சோ அதை பார்ப்போம் அப்ப ஒரு வைத்தியசாலை நிர்வாகி என்பது அவருடைய கடமை நேரம் என்ன அவர் எட்டு மணில இருந்து நாலு மணி வரைக்கும் கடமை நேரம் ஆனால் உண்மையாக பார்ப்பேன் அவர் இருபத்தி நாலு மணி நேரம் ஒன் கோல் அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் வைத்தியசாலையிலே ஒரு எமர்ஜென்சி இஷ்யூ ஒன்று நடக்குது ஒரு பஸ் பிறண்டு விட்டு என்றால் சொல்ல முடியாது நான் இன்றைக்கு நாலு மணிக்கோட வேலை ஆஃப் நாளைக்கு விடிய தான் பஸ்ஸை கொண்டு வாங்க பிறண்டு பஸ்ஸை கொண்டு வாங்க தட்ஸ் இஸ் மோரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவருடைய தார்மீக கடமை அடுத்த நிமிடமே அவர் வைத்தியசாலையில் நின்று அது சம்பந்தமான டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான வெள்ளப்பெருக்காக இருக்கலாம் சுனாமியாக இருக்கலாம் அது ஒரு மருத்துவ நிர்வாகியின் தார்மீக கடமை ஆனால் அதற்கு அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்படுகிறதா கேட்டால் இல்லை அது சம்பந்தமாக ஆறுதலாக அழைப்போம் வருவோம் ஒரு கன்சல்டன் அவருடைய கடமை அவரும் இதே வேலை செய்கின்ற கடமைக்குள் தான் வருகிறார் எயிட் டு போர் அதை விட அவர் போர்ல இருந்து அடுத்த நாற்பம் எட்டு மணி மட்டும் அவர் விரும்பியோ விரும்பாமலோ அந்த மோரல் ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு வரார் வீட்டுக்கு போனாலும் பரவாயில்லை கோல் ஆன்சர் பண்ணி அவர் ரெஸ்பான்சிபிள் இருக்கணும் தன்னுடைய ஓர்டுக்கு அப்படி ஒவ்வொரு வோர்டுக்கும் ஒவ்வொரு நம்ம எல்லா கன்சல்டன்ட்டுக்கும் நிர்வாக அதிகாரி வந்து பொறுப்பான இருப்பார் ஒரு கன்சல்டன் அவசரமான ஒரு விஷயம்ல தனி டேங் விழுந்து ஏழு பேர் அதுக்குள்ள நம்ம சொன்னால் ஒரு பண்ணினால் அடுத்த நிமிடம் வரக்கூடியதாக இருக்கணும் அப்படி அவர் தச்சமயம் அவர் டிஸ்டிரிக் விட்டு டிஸ்ட்ரிக்ட் போவதாக இருந்தால் வைத்தியசாலைக்கு பொறுப்பாக இன்னொரு வைத்தியசாலை டிபியூட்டி டிரெக்டரையோ அல்லது இன்னொரு சீனியர் கன்சல்டன் சீனியர் மெடிக்கல் ஆபிசரையோ எஸ் எம் அதாவது சீனியர் மெடிக்கல் ஆபிசர் ஓபிடிஓ விட்டு செல்ல வேண்டிய கடமைகள் இருக்கிறது இந்த கடமைகள் எல்லாம் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற வைத்திய அதிகாரிகளுக்கு தெரியுமா என்று கேட்டால் இது ஒரு கேள்விக்குறி இது ஒரு கேள்விக்குறி உண்மையாகவே இது ஒரு கேள்விக்குறி ஏனென்றால் வடக்கை நான் போன வரைக்கும் வடக்கில் நான் சாவச்சேரி வைத்தியசாலை சாலை போன நாள்களிலிருந்து இன்றைய நாள்கள் வரை வைத்திய அதிகாரிகள் மிக முக்கியமாக மீடியாக்களிலே தங்களுடைய பெருமைகளை கதைப்பதற்காகவும் உள்ளூர் பிரச்சனைகளை கதைப்பதாகவும் அரசியலில் ஈடுபடுவது அது தவிரவும் உண்மையாகவே உங்களுக்கு பார்த்தா தெரியும் இ படி எஸ்டாபிளிஷ்மெண்ட் கோட் அதன்படி ஒரு வைத்திய அதிகாரி மீடியாவுக்கு போய் கருத்து தெரிவிக்க முடியாது முக்கியமாக அரசாங்க சேவைகள் சம்பந்தமாக இந்த கருத்தையும் தெரிவிக்க முடியாது அவரால் அப்படி மருத்துவ சம்பந்த சேவை சம்பந்தமாக கருத்து தெரிவிக்க அவர் விரும்பினார் சமூக ஊடகங்களுக்கு அவர் கட்டாயம் செக்ரட்டரியோட பெர்மிஷன் எடுத்திருக்க வேண்டும் என்பது என்பதுல ரீகார்ட் அது சம்பந்தமாக நாங்கள் ஆறுதலாக கதைப்போம் இப்போது கதைப்பதற்கு அது இப்போது விடயத்துக்கு வருவோம் இந்த வீடியோ இந்த வீடியோவிலே இனி நோயாளர்களுடைய பங்கு எவ்வாறு இருக்கிறது நான் ஒரு நோயாளி என்னுடைய அம்மாவை வைத்தியசாலையை கூட்டிக் கொண்டு போகிறேன் அங்கே வைத்தியர் உத்தியோகத்தர் இல்லை வீடியோ எடுப்பதற்கு வைத்தியர் இல்லை என்பதை காட்டுவதற்கும் நிறுவுவதற்கும் வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கிறது ஆம் இருக்கிறது அதில் எந்த சந்தேகம் வேண்டாம் எனக்கு இருக்கிறது நீங்கள் வீடியோ எடுக்கலாம் ஆனால் அடுக்கின்ற வீடியோக்களால் இன்னொரு நோயாளி பாதிக்கப்படக்கூடாது நீங்கள் கத்துவலாதோ குளர்வதாலோ பிரச்சனை படுவதாலோ நினைத்த வரை சொல்லு என்பதாலோ இன்னொரு நோயாளி பாதிக்கப்பட முடியாது அதை நீங்கள் தெளிவாக பிரிந்து கொள்ள வேண்டும் இன்னொரு நோயாளியை பாதிக்கின்ற பட்சத்தில் அந்த நடவடிக்கை வந்து சாதாரணமாக அரச ஊழியர்களுக்கு இடையூறு விளைவித்ததாக உங்களை உங்கள் மேல் நடவடிக்கை எடுக்க முடியும் உங்களுக்கு தெரியும் மன்னார் வைத்தியசாலையில் நான் போய் நான் யாரிடமே கதைக்கவில்லை யாரையுமே விரட்டவில்லை அப்படி இருந்தும் எனக்கு வழக்குகள் பாய்ந்து ஐந்து வருடங்கள் நான் ஐந்து நாட்கள் சிறடை வருடங்களுக்கு சொன்ன சிறையில் இருந்தான் ஆகவே இந்த வீடியோவில் இந்த நபர் சம்பந்தப்பட்ட நபர் மன அழுத்தங்களில் உட்பட்டிருக்கலாம் என்னன்னு சொன்னா தன்னுடைய அம்மாவை கொண்டு வந்து விட்டு ஹார்ட் ஆபரேஷனுக்கு சம்பந்தப்பட்ட கார்டியோலஜிஸ்ட்டு கடைசியா போட்டிருக்கேன் அவர் இன்றைக்கு இருக்கும் சர்ஜன செய்ய செய்யிருக்காரு இங்கே தான் பிரச்சனை இருக்குது இங்கே என்னன்னு சொன்னா மருத்துவ நிர்வாகியாக அந்த வைத்தியசாலை மருத்துவ நிர்வாகியிலிருந்து அடிமட்டம் வரைக்கும் படைவிட்டிருக்காரு முதலாவதாக ஒரு மருத்துவ நிர்வாகி தன்னுடைய வைத்தியசாலையிலேயே ஒரு நாளைக்கு செய்யக்கூடிய சர்ஜரிகளின் எண்ணிக்கை எவ்வளவு அந்த தியேட்டர் டைம் எவ்வளவு என்பது சம்பந்தமான சகல அறிவுகளையும் கொண்டிருக்க வேண்டும் ஒவ்வொரு தியேட்டர் லிஸ்டும் பிரிப்பேர் பண்ணப்பட்டு வைத்தியசாலை அதிகாரியிடம் அனுப்பப்பட்டு அவருடைய ஒப்பம் புறப்பட்டு தான் ஒவ்வொரு தியேட்டர் லிஸ்டும் ஒவ்வொரு நாடும் கொண்டு போகப்படும் தியேட்டர் லிஸ்ட் சொல்லப்படுவது இன்றைய நாட்களில் எந்தெந்த நோயாளர்களுக்கு நான் ஆபரேஷன் செய்யப்படுகிறேன் தவிர்க்க முடியாத காரணத்துக்கு சாதாரண படத்திலேயும் அப்பெண்டிசெக்டமி அதாவது அப்பெண்டிக்ஸ் ஒபரேஷன் ஒன்று செய்யும்போது தவிர்க்க முடியாத காரணங்களாக பபல் வெட்டுப்படலாம் அதாவது வந்து குடல்கள் வெட்டுப்படலாம் நாளங்கள் வெட்டுப்படலாம் நாடிகள் வெட்டுப்படலாம் அந்த நேரங்களில் வந்து ஒரு மணத்தியாலம் என்று சொல்லி ஊகிக்கப்பட்ட சர்ஜரி ஐந்து மணத்தியாலங்கள் பத்து மணத்தியாலங்கள் அடுத்த நாள் காலமை வரைக்கும் நடைபெறுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் என்று ஒன்று மட்டையும் விளங்கிக் கொள்ளணும் இலங்கையில் வாழ்கின்ற ஒவ்வொரு வைத்திய அதிகாரிகளும் வைத்தியசாலையிலே மன அழுத்தங்களோட தான் வேலை என்ன சொன்னால் வள பற்றாக்குறை இருக்கிறது சக வைத்தியர்களின் பற்றாக்குறை இருக்கிறது தாதிய உத்தியோகத்தின் பற்றாக்குறை இருக்கிறது மைனஸ் பற்றாக்குறை இருக்கிறது அது தவிர இவர்களுடைய பொருளாதார பொருளாதாரத்திலும் பற்றாக்குறை இருக்கிறது சோ அப்படியான நிலைமையில ஒரு சர்ஜரி டிலே ஆகினால் இதுவே தொடர்ந்து நடைமுறையாக இருந்தால் அங்கே எங்கேயோ பிரச்சனை இருக்கின்றது அர்த்தம் ஆனால் ஒரு சம்பவத்தை மட்டும் வைத்து ஒரு வைத்தியரை நாங்கள் குறை கொள்ள முடியாது இதே சம்பவங்கள் தொடர்ந்து நடக்குமாக இருந்தால் வைத்தியசாலை அத்தியட்சியத்திலிருந்து வைத்தியசாலை சம்பந்தப்பட்ட கன்சன்ட் வரைக்கும் பதிவு சொல்லுவோம் இங்கே என்ன பிழை விட்டு இருக்கிறீர்கள் என்று சொன்னால் வைத்தியசாலையில் வீடியோ எடுக்கும்போது மற்ற நோயாளிகளை நீங்கள் வீடியோ எடுத்திருக்கிறீர்கள் வீடியோ எடுக்கப்பட்ட அந்த வீடியோ நாம் அப்படியே பகிர்ந்திருக்கிறேன் அது சட்டத்திற்கு முரணான ஒன்று உங்களுடைய முகப்புத்தகத்திலிருந்து நான் அதை எடுத்துக்கொண்டேன் சோ அது சட்டத்துக்கு முரணான ஒன்று இரண்டாவது விடயம் அந்த வைத்தியசாலையிலே மற்ற நோயாளர்களுடைய சேவை உங்களுடைய சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக மற்ற நோயாளர்களுடைய சேவை பாதிக்கும் வகையில் நீங்கள் நடந்து கொண்டால் அங்கே உங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடிய சத்தியம் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு கத்துவதாலோ சண்டபிடி இதுவரைக்கும் நான் போன எந்த வைத்தியசாலையுமே நான் உணர்ச்சி வசப்பட்டு கத்தவோ பிடிக்கவோ இல்லை உங்களுக்கு அது வடிவாகவே தெரியும் எந்த ரெக்கார்டிங்கும் இல்லை எந்த வீடியோவும் இல்லை ஓபிடியிலிருந்து மன்னார் வைத்தியசாலையில் என்ன வீடியோ எடுத்த போது திருப்பி வீடியோ எடுத்ததுக்காகத்தான் நான் வைத்தியசாலையிலிருந்து அனுப்போ உடனே மற்ற நோயாளர்களுடைய நலனையோ அவருடைய சிகிச்சையோ அவர்களுடைய சுகாதாரத்தையோ பாதிக்கும் வகையில நாங்கள் அங்கே அடாவடித்தனம் செய்ய முடியாது ஆனால் ஒரு வாய்ப்பு உங்களுடைய கேமராவை கையில கொண்டு போய் சம்பந்தப்பட்ட சர்ஜனிடம் நீங்கள் கேட்கலாம் ஐயா நீங்கள் அவர் சர்ஜரி முடிந்து வந்தால் பிறகு ஐயா நீங்கள் சர்ஜரி செய்யவில்லை அம்மா காலமையிலிருந்து சாப்பிடாமல் இருக்கிறார் அதற்குரிய காரணம் என்ன ஏன் இப்படி செய்கிறீர்கள் இப்ப வளமையாக நீங்கள் இப்படித்தான் செய்வீர்கள் கேவை இதுகளை வந்து நீங்கள் அங்கு கேட்டுக்கொள்ளலாம் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் பிரச்சனை என்னவென்றால் நீங்கள் அங்கே சண்டை பிடித்து பிரச்சனை பட்டு அவர்களோடு வாக்குவாதம் செய்து அங்கே வேலை செய்கின்ற தாதிய உத்தியோர்களை வீடியோ எடுத்து அங்கே இருக்கிற நோயாளிகளை வீடியோ எடுத்திருப்பதுதான் முக்கியமான பிரச்சனை இந்த வகையான ஒரு நடவடிக்கை உங்களுக்கு எதிரானதாக திருப்பப்பட்டு உண்மையிலே பாதிக்கப்பட்டது நீங்கள் ஆனால் அரசு சேவையை குழப்பினீர்கள் என்று உங்களுக்கு எதிராக வழக்குகள் தொடரப்பட்டால் இவை நிறுவப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகம் ஆகவே எந்த நோயாளியாவது பாதிக்கப்பட்டால் சம்பந்தப்பட்ட விவரங்கள் சம்பந்தமாக மற்ற நோயாளிகளையும் மற்ற வைத்திய உத்தியோகத்தர்களையும் மற்ற தாதியர்களையும் பாதிக்காத வகையில் வீடியோக்கள் எடுக்கப்பட்டு ஆதாரங்களாக அணைக்கப்பட்டு சுகாதாரத்துறைக்கும் நீங்கள் அனுப்பலாம் சுகாதார அமைச்சருக்கும் அனுப்பலாம் ஆனால் கேள்விக்குறி என்னவென்றால் அனுப்பப்படுகின்ற முறைப்பாடுகளுக்கு இங்கேயாவது நடவடிக்கை என்றால் எடுக்கப்படுகின்ற கையை அதனால் தான் மக்கள் பிரஸ்ட்ரேஷன் ஆகிறார்கள் இப்போது ஒரு நானொரு சட்டத்தரணியாக இருந்தால் நீதிமன்றத்தில் அவ்வாறு தான் பாராடுவேன் இதுவரைக்கும் எந்த வைத்தியருக்கும் எதிராகவும் எந்த வைத்திய நீதிமன்றங்களிலோ எந்த இதுல ஆக்சன் எடுக்க வேண்டும் ஆகவே அப்படி என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வைத்தியரும் சட்டத்தரணியாக இருந்தால் இவ்வளவு காலம் நடந்த கொடுமைகளுக்காக சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட திறப்பு தன்னுடைய உணர்ச்சிகளை இழந்து அன்று சொல்லி வாதாடலாம் ஆனால் என்னதான் வாதாடினாலும் என்பதற்கப்பால் என்னுடைய இன்னொரு நோயாளியினுடைய சேவையை பாதிக்காதவாறு நடந்து கொள்ளவும் போது உங்களுக்கு என்னால் தகுந்த உங்களை நாங்கள் பாராளுமன்றத்திலே கூட்டிக் கொண்டு போய் பப்ளிக் பட்டிஷன் அடிக்கக்கூடிய அளவுக்கு கூட என்னால் செய்ய முடியும் ஆனால் இப்படியான விடயங்களை வைத்தியசாலை குழப்புவதற்கோ அல்லது நோயாளிகளை பாதிக்கப்படுத்துவதற்கோ இன்னொரு நோயாளி உங்கள் சம்பந்தமாக முறைப்பாட்டினை வழங்கினால் உங்களை அரசு பண்ணக்கூடிய சாத்திய கூடும் உண்டு ஆகவே இதை தெளிவாக புரிந்து கொண்டு சரியான வகையில் நடவடிக்கைகள் எடுக்கவும் உங்களுக்கு ஏதாவது வைத்தியசாலை சம்பந்தமான முறைப்பாடுகளை தெரிவிக்க விரும்பினால் சுகாதார அமைச்சுக்கு தெரிவிக்கலாம் உங்களுக்கு அங்கே நம்பிக்கை இல்லை என்றால் இல்லை இதை பாராளுமன்றத்தில் கதையுங்கள் அண்ணா என்று சொன்னால் சைவர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு அல்லது அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க வீடியோவை அல்லது டாக்டர் அர்ஜுனா டி மெட்ரோ டி ஆர் டபிள் ஏ அட் ஜி மெயில் டாட் காம் வீடியோ வை தரவாக போம் அல்லது கூகுள் டிரைவ்ல அப்லோட் பண்ணிட்டு நீங்கள் அதை எனக்கு சென்ட் பண்ணலாம் தெளிவாக இத்தனாம் தேதி எனது பேர் இது ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ இப்படி சொல்லி அனுப்பி வைங்கள் அது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ந்தும் சுகாதார அமைச்சோட சேர்ந்து ஒரு மக்களுக்கான நல்ல சேவையை வழங்குவதற்குரிய நடவடிக்கை எடுப்பதற்கு முக்கியமாக வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் தமிழர் தாயங்களிலே நல்ல சேவை ஒன்றை வழங்குவதற்கான வைத்தியர்களையும் பாதுகாத்துக் கொண்டு வைத்தியர்கள் பாதிக்கப்படாமல் வைத்திய சேவையை மேம்படுத்துவதற்கான நல்ல ஒரு செயற்திட்டம் ஒன்றை முன்னெடுப்போம் நன்றி வணக்கம்